இன்னைக்கு எபிசோட்ல ராத்திரி நேரத்துல நிலா லேப்டாப்ல பிஸியா வேலை பார்த்துக்கிட்டு இருக்க அங்க வந்த சோழன் போனை பார்த்து சிரிச்சுக்கிட்டே வம்பிழுக்க ஆரம்பிச்சான். விவாகரத்து கிடைச்சதும் தனியா இருக்க முடியாது, அதான் இப்போவே மேட்ரிமோனியில பொண்ணு தேடுறேன்னு அவன் சொன்னப்ப நிலா முகத்துல தெரிஞ்ச கோபம் ரசிக்க வச்சது. எனக்கு அமைய போற பொண்ண முதல்ல உன்கிட்ட தான் கூட்டிட்டு வருவேன், ஏன் விவாகரத்து ஆச்சுன்னு நீயே அவளுக்கு விளக்கணும்னு சோழன் நக்கலா கேட்டப்போ நிலா முறைச்சதை பார்த்து இவளுக்கு நம்ம மேல காதல் இருக்கு, அதான் பொறாமைப்படுறான்னு சோழன் தனக்குத்தானே கணக்கு போட்டது சிரிப்பா இருந்துச்சு. தூங்கிக்கிட்டு இருந்த அப்பா நடேசனை எழுப்பி நிலா என் மேல பொறாமைப்படுறான்னு பெருமையா சொன்ன சோழனுக்கு கிடைச்சது பெரிய டோஸ். உன்னோட இந்த விளையாட்டு விபரீதத்துல போய் முடியும், விவாகரத்துன்னு விளையாட்டுக்கு சொன்னா கூட அவ கோவிச்சுட்டு வீட்டை விட்டு போயிருவான்னு அப்பா எச்சரிச்சது நியாயம்தான். மறுநாள் காலையில நிலா பிரசன்டேஷனுக்கு கிளம்பினப்போ எல்லா பையிலும் லேப்டாப்ல இருக்குன்னு சொன்னான். உடனே சோழன் அப்போ லேப்டாப்பையே சாமி கும்பிடுன்னு கிண்டல் அடிச்சாலும் நிலா பிடிவாதமா அவன் கார்ல போகாம ஆட்டோவுல போனது சோழனுக்கு பெரிய ஏமாற்றமா அமைஞ்சது. ஆபீஸ் போனதும் தோழி திவ்யா கூட பேசிக்கிட்டே உள்ள போன நிலா கடைசி நேரத்துல லேப்டாப்பை தேடினப்போதான் அது காணாம போனது தெரிஞ்சது. அவசரத்துல வரும்போது ஆட்டோவிலேயே லேப்டாப்பை மறந்து வச்சிட்டு வந்ததை உணர்ந்தப்போ நிலா நிலை குலைஞ்சு போன காட்சி பதற வச்சுது. முக்கியமான பிரசன்டேஷன் நேரத்துல உயிர்நாடி மாதிரி இருந்த லேப்டாப் தொலைஞ்சதால இப்போ நிலாவோட வேலைக்கே ஆபத்து வந்திருக்கு. எம்டி ராகவ் முன்னாடி என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம நிலா தவிச்சு நிக்கிறப்போ இந்த விஷயம் வீட்டுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்னு பயம் தொத்திக்குச்சு. இப்போ நிலாவை காப்பாத்த போறது யாரு? அவ மறுத்தாலும் சோழன் வந்து உதவுவானா? இல்ல லேப்டாப் கிடைக்காம ஆபீஸ்ல நிலா அவமானப்பட போறாளா? இந்த பிரச்சனைய நிலா எப்படி கையாள போறான்? உங்க கருத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.